மக்களை இப்போ எல்லாருமே விஜய் டிவி வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மாமா டிவி வந்து ஜாக்லின் முதுகுலே வந்து குத்திட்டாங்க. அதே மாதிரி Soundharya முதுகுலே வந்து குத்திட்டாங்க. ஜாக்லின் முதுகில் வந்து எப்படி குத்துனாங்க அப்படின்னா, கண்டென்ட் கொடுத்த கண்டென்ட் கொடுத்த அப்படின்னு சொல்லி அப்படியே குத்தி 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 ஜாக்லினை வந்து அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி Soundharya, நீ கண்டென்ட் கொடுத்தியா? கொடுத்தேன், குத்து, அவ முதுகில் குத்துவேன்னு முதுகுலேயே வந்து குத்துனாங்க, குத்திருக்காங்க. மக்கள் பூரா எல்லாம் டென்ஷன் ஆகிட்டாங்க. விஷாலுங்கெல்லாம் வந்து ரன்னருக்கு ஒரு துளி கூட தகுதி இல்லை. எல்லா ஃபேண்டாமுமே இந்த கண்ணியம் குரூப் மட்டும் தான் என்ன பண்ணுறாங்க, விஷால் வந்து ரன்னராக பாடுறதுக்கு வந்து அப்படியே சீனை போட்டு பேசியிருக்காங்க. ஆனால் இப்போ கூட ஒரு அக்கா பேசியிருந்தாங்க, பிளடி ஸ்வீட் அப்படிங்கிற அக்கா தான். அதாவது முத்துக்குமரனுக்கு எதிராக விஷால் தானா, விஷால் தான் ரன்னரா, விஷாலுக்கு முத்துக்குமரனுக்கு தான் போட்டியா? <laughs> கேவலம்டா, அதை விட கேவலம் எதுவுமே இல்லை. எல்லாருமே தான் சொல்கிறாங்க, Soundharyaவா முத்துக்குமரனா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அந்த ஒரு போட்டி கூட ஒரு போட்டி மனப்பான்மையாக இருக்கும். ஆனால் இங்கே கண்ணியனா இல்லை விஷால் அப்படி இந்த இது இருக்குல்ல, இந்த போட்டி, இது கேவலத்தோட உச்சம். அவனே வெளியே வந்தால் இதாயிரும். ஏன்னா அவன் கண்ணியனே சொல்லியிருப்பான், நான் பார்த்து பயப்படக்கூடிய என் வெற்றிக்கு தடையாக இருக்கக்கூடிய பிளேயரே நீ தான், உன்னைய பார்த்தா தான் எனக்கு பயமாக இருக்குன்னு Soundharya சொல்லியிருப்பான் கண்ணியன். ஆனால் ஒன்றுமே பண்ணாத இந்த விஷாலை கொண்டு வந்திருக்கான் இவன். அதான் மக்கள் பூரா வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க. இவன் வந்து ஒரு உமனைசர் கண்ணியன் பையன், பேசுகிறது கண்ணியம் கண்ணியம் கண்ணியம்னு பேசுவான். பேசிட்டு எனக்கு ஓட்டு போடல. ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு பாருங்கள் போய். இவன் ப்ளே பாய், ஒருத்தன் கண்ணியை வேலை பார்த்துட்டு ஒருத்தன் ப்ளே பாய், கெட்ட வார்த்தை பேசுறது, கையை பிடிச்சி நோண்டுறது, தடவுறது, ரெண்டு பெண்களை வச்சுக்கிட்டு உம்மா நம்பர் ஒஸ்ட்டுங்க. இதெல்லாம் எல்லா மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, விஜய் டிவியை வந்து கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போயே வந்து விஜய் டிவி நீங்கள்லாம் வந்து இதுக்கு மேலே அடுத்த bigg boss சீசனை நடத்தாதீங்க, இப்படி தான் நீங்கள் நடத்துவீங்க அப்படின்னா நடத்தாதீங்க. இந்த சீசனே ஒரு ஃப்ளாப்பு, அப்படி ஃப்ளாப்பாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு கண்டென்ட் கொடுத்தது ரெண்டே ரெண்டு நபர்கள் தான், ஜாக்லினும் Soundharya தான். அப்போ அந்த ரெண்டு நபர்கள் முதுகில் நீங்கள் குத்திக்கிட்டு உங்கள் பொலிட்டிக்கலுக்கு உங்களுக்கு வேணும்ன்ட்டு கண்ணியம் பேலுக்கும் உங்கள் டிவியோட ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி விஷாலுக்கும் கொண்டு கொடுத்தது எப்படி இருக்குன்னா மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.